என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் கடும் கோபத்தில் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய எதிரியை அழித்துவிட வந்திருக்கின்ற இந்த கருப்பனை தாமதிக்காமல் நீ உள்ளே அழைக்க வேண்டும். நீ நினைக்கலாம், கருப்பா என்னுடைய எதிரியை அழிக்க வேண்டும் என்றால் நீ அவர்களின் இல்லத்திற்கு செல்லாமல் என் இல்லத்தின் வாசலுக்கு எதற்காக வந்திருக்கிறாய் என்று. என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் இருந்தே அவர்களின் கதையை முடிக்க வந்திருக்கின்றேன். சர்வசாதாரணமாக என்னை எண்ணி உனக்கு இவர்கள் கொடுத்த கஷ்டங்களுக்கு அவர்களுக்கு நான் கொடுக்கப் போகின்ற தண்டனைகள் என்னவென்பது உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? எல்லாமும் உன் கண் முன்னால் நடந்தேற வேண்டும். நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் உனக்கு பதில் கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு நான் தண்டனையை கொடுத்து சென்று விட்டேனானால் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது தெரியாமல் போய்விடும். அவர்கள் செய்த தவறுக்காக தான் அவர்கள் தண்டனையை அடைந்திருக்கிறார்கள் என்பதும் உனக்கு புரியாமல் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் சரியான புரிதலோடு கருப்பணி நாசிகளோடு நீ ஒவ்வொன்றையும் அடியெடுத்து வைக்க வேண்டும். யார் என்ன நினைக்கிறார்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், சுற்றி வந்து சுற்றி வந்து வேண்டும் என்றே உன் மனதை எந்த நிலையில் கலைக்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயல்லவா? வேண்டும் என்றே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தும் உன்னுடைய கண்ணீரை கண்டு உன் முன்னால் வேதனைப்படுவது போல நடித்தும் காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அங்கு சிலர். என் பிள்ளை, இந்த கருப்பனினுடைய அன்பு பிள்ளை அல்லவா? இந்த வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி வருகின்ற துரோகங்களை வேறறுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஒருவருக்கு கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது அதிலிருந்து அதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை பற்றி எல்லாம் யோசித்துத்தான் ஒருவர் அந்த கஷ்டத்தை கொடுக்கின்றார். அப்படியானால் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் பொழுது நீ படுகின்ற வேதனைகள் எதையுமே நீ எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. நாளை சூழ்நிலைகள் மாறும் பொழுது மீண்டும் அவர்களோடு பேசுகின்ற நிலை வரும் பொழுது அவர்களோடு சென்று நீ பேசிக்கொண்டிருக்க கூடாது. அதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பன் இதையெல்லாம் உன்னை ஞாபகத்தில் வைத்திருக்கச் சொல்கின்றேன். சில நேரங்களில் இதையெல்லாம் மறந்து மீண்டும் பழையபடி அவர்களோடு பேசத் தொடங்கி விடுகின்றாய்.
அவர்களுக்கு இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏனென்றால் கஷ்டத்தை கொடுத்தது தானே அவர்கள் அனுபவித்தவர்களுக்கு தானே அது காலத்திற்கும் மறக்காமல் இருக்கும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலில் கொண்டு வந்து அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும், நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் எதையெல்லாம் செய்ய நினைத்து தோற்று போனேன் என்பதனையும் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பெல்லாம் இந்த கருப்பனின் உதவியை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த என் பிள்ளை இடையில் வந்த சில மனிதர்களை நம்பி உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய். அந்த நொடிப்பொழுதில் இந்த கருப்பன் உனக்கு அந்த துன்பத்திலிருந்து மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்த பொழுதெல்லாம் நீ மீண்டும் மீண்டும் அவர்களை மன்னித்து உன் வாழ்க்கைக்குள் சேர்த்து கொண்டாய். இப்பொழுது ஒட்டு மொத்தமாக வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து விட்ட பிறகுதான் மீண்டும் அவர்களை நினைவு கூறுகின்றாய். அப்படியானால் இவர்கள் எப்பொழுதும் திருந்துவதில்லை. என்ன சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து அவர்கள் வேதனைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள். ஆனால் என் குழந்தை, நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நொடி யோசித்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை சற்று நீ சிந்தித்திருக்க வேண்டும். அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுக்க கொடுக்க உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, தெய்வமே உனக்கு உதவி செய்ய வந்தும் கூட ஒரு அடி பின்வாங்கி நிற்க வேண்டிய நிலைதான் ஏற்படுகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட துன்பத்திலிருந்து தெளிவு பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்கென நான் தரப்போகின்ற உண்மைகளை சரியென ஏற்றுக்கொண்டு நீ நிச்சயமாக இனி இந்த ஆபத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட வேண்டும். தானாக சென்று சிக்கும் பொழுது கருப்பன் உனக்கு அறிவுரைகளைத்தான் வழங்க முடியும். மீண்டும் மீண்டும் அதையே செய்து கொண்டிருந்தாயானால் உன்னை காப்பாற்ற யாராலும் முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி என்றும் உனக்கு காவலாக நிற்கின்ற தெய்வம் அல்லவா? உன் இல்லத்திற்குள் வருகின்ற தீய வினைகளை எல்லாம் நான் விரட்டி அடிப்பேன். ஆனால் வேண்டும் என்றே நீயாகவே அழைத்து வரக்கூடிய தீவினைகளை நான் என்ன செய்ய முடியும்? அவர்களின் குணங்களையும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனையும் தெரிந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அவர்களை நீ அழைத்து வருகிறாய் அல்லது அவர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வருகிறாய் என்றால் நிச்சயமாக இதனால் உன் வாழ்க்கையில் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும் என்பதனை சற்று நீ உணர வேண்டும்.
உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் எல்லாம் அங்கே நிறைவேறாமல் தவிக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய தொல்லை உனக்கு வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒரு கட்டத்தை நாம் நகர்த்தி சென்று விட மாட்டோமா? ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் அடுத்த நிலையை அடைந்து விட மாட்டோமா என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையை, எக்காரணம் கொண்டும் நீ இந்த கருப்பனின் வாக்கினை கேட்காமல் சென்று விடாதே. ஆபத்து அதிகமாக சூழ்ந்து வரும் பொழுதுதான் இந்த கருப்பன் உன்னை தேடி வருவான். அதற்கு முன்பு வருகின்ற பிரச்சனைகளில் எல்லாம் நீ நிச்சயமாக உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் கருப்பன் உன்னை தேடி வரவில்லையே தவிர உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நான் கவனிக்காமல் இல்லை. எல்லா விஷயங்களையும் நான் கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நான் தேடி தேடி பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது, எந்த விஷயத்தை உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னை சுற்றி உருவாக்கி கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இனி எதுவுமே நிரந்தரமில்லை என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். நிச்சயமாக எதுவாக இருந்தாலுமே நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கைதான். இதற்கு இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற துன்பங்களை பார்க்கும் பொழுது வாழ்க்கை என்பது ஒரு முறைதானே, நாம் சந்தோஷமாக வாழ நினைக்கும் பொழுது எதற்காக இவர்கள் மேலும் மேலும் வந்து நமக்கு துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகின்றதல்லவா? இந்த எண்ணங்களை எல்லாம் சரி செய்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்களை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் சரியான தருணத்தை எதிர்நோக்கி இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் இல்லத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா? என் பிள்ளையே, எந்த ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வந்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திற்காக நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, எந்த ஒரு விஷயத்திலிருந்து நீ வாழ்க்கை முழுமைக்கும் மீண்டு வந்து விடவே கூடாது என்று நினைத்தார்களோ, அந்த விஷயத்தை அவர்களுக்கு நான் நடத்துகின்றேன். கஷ்டம் என்றால் என்ன, ஏமாற்றம் என்றால் என்ன, வாழ்க்கையில் சோதனைகள் என்றால் என்ன, மற்றவர்களை நம்புவதனால் கிடைக்கின்ற ஏமாற்றத்திற்கு என்ன பலன் என்பதனை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி உனக்கு இந்த பிரச்சனைகளை கொடுக்க இவர்கள் புறப்பட்டு வந்தார்களோ அதுபோல அவர்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற பிரச்சனைகளை கொடுக்க நான் ஒருவரை நிச்சயமாக அனுப்பப் போகின்றேன். எதற்கும் என் குழந்தை சட்டென்று கலங்கி விடாதே. அப்பன் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்திற்காகவும் நீ பயந்து நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் அப்பன் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களையும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்னை நம்பி வந்துவிட்ட என் பிள்ளையை ஒருபொழுதும் நான் கைவிட மாட்டேன். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதையெல்லாம் நீ பெற நினைக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தனை நேரமும் உன் அப்பன் சொன்ன விஷயங்கள் உனக்கு புரிந்ததா? இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறான் என்பது தெரிந்ததா? என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை சாதிக்க நினைக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கென பல நன்மைகளை நான் நிச்சயமாக கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்களை உனக்கு கொடுக்க நான் முயற்சி செய்கின்றேன். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் பார்வை உனக்கு நேரடியாக கிடைக்கிறது. இந்த எதிரியும் துரோகங்களும் உன்னை விட்டு நிச்சயமாக அழியப் போகின்ற தருணமும் வந்துவிட்டது என்பதனை உன்னுடைய மனதிற்குள் நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். கருப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது என்றால் இவர்களின் ஆட்டம் அடங்கிவிடும். இவர்களின் வாழ்க்கையும் இத்தோடு அழிந்துவிடும். நாம் யார் வாழ்க்கையும் அழிக்க நினைப்பது கிடையாது. அவர்களுக்கும் வாய்ப்புகளைத்தான் கொடுக்க நினைக்கின்றோம். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்றால் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற்றத்தை நோக்கி பயணித்து விடுவார்கள். இல்லாத பட்சத்தில் எப்பொழுதுமே வாழ்க்கையில் துன்பங்களும் சோதனைகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்வாய். இத்தனை நேரமும் என் பிள்ளையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் பதிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கும். கருப்பன் உன் இல்லத்தில் அமர்ந்து கொண்டே செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நல்ல நேரம், நல்ல மாற்றம், நல்லதொரு நிலை என்று உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக நான் மாற்றி கொடுக்கின்றேன். எப்பொழுதும் போல மனமகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் போல சந்தோஷத்தோடும் என் பிள்ளை நீ வலம் வர வேண்டும். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னுடைய தன்னம்பிக்கை ஒன்றுதான் உன்னை எந்த இடத்திலும் நிற்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ உணர வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்து உன்னுடைய வெற்றியை யாரேனும் பறிக்க நினைக்கிறார்கள் என்றால் அந்த நேரத்தில்தான் என் குழந்தை நீ விழித்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாமுமே என்றாவது ஒரு நாள் உனக்கான நல்ல திருப்பத்தை இந்த வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் நீ சரியானதை பெற்றுக்கொள்வாய். கருப்பன் இருப்பதை நினைத்தாலே போதுமே, சுற்றி இருக்கின்ற பயமெல்லாம் சுழன்று அடித்து ஓடிவிடுமே. அதனால் என் பிள்ளையை அப்பனை உன் இல்லத்தில் நிலைத்திருக்கச் செய்ய என்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு ஓடுகிறது என்பதனை புரிந்து கொள். நீ என்ன நினைத்தாலும் நான் உனக்கு உறுதுணையாக நிற்பேன். ஏனென்றால் நீ எல்லா விஷயங்களையும் நியாயமாகத்தான் செய்வாய் என்பது இந்த கருப்பனின் நம்பிக்கை. நிச்சயமாக நீ உனக்கான நல்ல விஷயங்களிலிருந்து தவறிவிட மாட்டாய். உன்னுடைய வெற்றியையும் இந்த கருப்பன் என்றுமே உறுதி செய்து உனக்கான நல்லதை நான் உன் வசமாக்கி தருகின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு, என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நிச்சயமாக மிக விரைவில் நீ புரிந்து கொள்வாய். உன்னால் அத்தனையையும் நடத்திவிட முடியும். எதிரிகளின் ஆட்டமடங்கி உன் துரோகிகளின் ஓட்டம் எல்லாம் நின்று அப்பனின் ஆட்டம் அங்கே ஆரம்பிக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.